கேர்ள்ஸ், எதுக்கெடுத்தாலும் பீரியட்ஸ், Mood swings என்று காரணம் சொல்லாதீர்கள். உங்களோட அம்மாவுக்கெல்லாம் இப்போ 40-45 வயது இருக்கும். அவர்களுக்கு உங்களை விட அதிகமான பிரச்சனை இருக்கும். Menopause காலத்தை கடந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உங்களோட அதிகமாகவே Mood swings இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்க Gen Z Girls எதுக்கு எடுத்தாலும் Mood swings, பீரியட்ஸ் என்ற பிரச்சனைகளை முன்னாடி கொண்டு வந்து அவங்களோட டாக்ஸிக்கான பிஹேவியருக்கு அதை காரணமாக சொல்லி அடுத்தவரை தன்னை சுற்றி இருப்பவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் அந்த காலத்தில் 3 நாள் தனியாக இருந்து ரெஸ்ட் எடுக்க சொன்னார்கள். அதையும் ஏதாவது மூட நம்பிக்கை அது இது என்று சொல்லி அழித்துவிட வேண்டியது, ஏற்றுக்கொள்ள மறுப்பது. பிறகு உங்களுடைய மூட் ஸ்விங்ஸை மற்றவர்கள் மேலே ப்ளீட் பண்ணுவது. 18 வயது ஆகிவிட்டால் அடல்ட் ஆகிறோம் என்ற எண்ணம் மட்டும் வருது. 14-15 வயசுலேயே பாய் ஃப்ரெண்ட் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. தன்னுடைய வலியை தானே தாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருப்பதில்லை. உங்களுக்கு இருக்கும் அதே வலியை கடந்துதான் அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். அதை பொறுத்து கொண்டுதான் ஒரு குடும்பத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். உங்கள் அம்மா ஒவ்வொரு நாளும் இன்றும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய அம்மாவுக்கு என்னைக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றியிருக்கிறதா? அவர்களுக்கு வலிக்குமே என்று தோன்றியிருக்கிறதா? இதில் பல பேர் வேலைக்கும் செல்லும் அம்மாவாக வேறு இருப்பார்கள். ஒன்று, அவரவர் வலிகளை அவரவர் பொறுத்து கொள்ளுங்கள், அல்லது ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு உதவியாக இருங்கள். எந்த ஒரு அம்மாவையும் தங்கள் வலியையும் பொறுத்து கொண்டு உங்கள் வலியையும் தாங்கும் அடிமையாக நடத்தாதீர்கள். சிந்திப்பீர்களா?